வணக்கம் நண்பர்களே, நாம் எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், பணம் சம்பாதிக்கிறோம். ஆனால் அந்த பணம் நமக்காக உழைக்குதான்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது கூட உங்கள் பேங்க்ல பணம் அதிகமாகணுமா? அதுக்கு ஒரே வழி முதலீடு. இன்னைக்கு இந்த வீடியோ ஒரு ஆரம்பகட்ட முதலீட்டாளர் எப்படி தொடங்கணும், எங்கே முதலீடு செஞ்சால் நல்ல லாபம் கிடைக்குங்கிறத பற்றி ஒரு 5 எளிமையான ஸ்டெப்ஸ் பார்க்க போகிறோம். ஏன் முதலீடு செய்யணும்? ஏன்னா பணவீக்கம். 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லிட்டர் பால் என்ன விலைன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு என்ன விலை? உங்க பணத்தை நீங்க பீரோலேயே வச்சிருந்தீங்கன்னா அதோட மதிப்பு குறைஞ்சிட்டே தான் இருக்கும். உங்க பணத்தை வளர விடாம தடுக்கிற அந்த அரக்கனை ஜெயிக்கணும்னா நீங்க பணத்தை சரியான இடத்துல முதலீடு செய்யணும். முதலீடு செய்ய என்கிட்ட பணம் இல்லையேன்னு நீங்க நினைக்கலாம். அதுக்கு தான் இந்த 50/30/20 ரூல். உங்க சம்பளத்துல 50% அத்தியாவசிய தேவைகளுக்கும் 30% உங்களோட ஆசைகளுக்கும் மிச்சம் இருக்கிற 20% கண்டிப்பாக முதலீடு செய்யணும். இதுதான் பணக்காரர் ஆகிறதுக்கான முதல் படி. சரி, இப்போ பணத்தை எங்கே முதலீடு செய்யலாம் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட். உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் பற்றி தெரியலை அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ் என்னன்னா மாதம் 500 ரூபாய் கூட SIP மூலமாக முதலீடு செய்யலாம். செகண்ட் ஒன் தங்கம், கோல்டு. இது நம்ம ஊர் பாரம்பரிய முறை. ஆனால் நகையாக வாங்குறதுக்கு பதிலாக டிஜிட்டல் கோல்டு அல்லது கோல்டு ETFல முதலீடு செஞ்சால் செய்கூலி சேதாரம் இல்லாமல் லாபம் பார்க்கலாம். தேர்டு நிலம், ரியல் எஸ்டேட். உங்ககிட்ட ஒரு பெரிய தொகை இருந்ததுன்னா நிலத்தில் முதலீடு செய்யறது நீண்ட காலத்துக்கு நல்ல பயன் தரும். ஃபோர்த்து கூட்டு வட்டி. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்ன மாதிரி கூட்டு வட்டி உலகத்தோட 8வது அதிசயம். நீங்கள் சீக்கிரமாக முதலீடு செய்ய ஆரம்பிச்சா உங்கள் வட்டிக்கு வட்டி கிடைச்சி ஒரு 20 வருஷத்துல ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் மனுஷன் கூட ஒரு கோடீஸ்வரராக ஆக முடியும். நேரம் தான் முதலீட்டுல ரொம்ப முக்கியம். முதலீடுங்கிறது ஒரு பயணம். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் எதிர்காலத்தில் இது உங்களை நிம்மதியாக வாழ வைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. நீங்கள் எங்கே முதலீடு செய்ய போறீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.